ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, யூடியூப்பில் வைரலாக போயிட்டுருக்கிற நடிகை சமந்தாவோட முன்னாள் கணவரான நாக சைதன்யா மற்றும் சோபிதா அவங்களோட என்கேஜ்மெண்ட் பற்றினது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு சினிமா பின்னணியும் இல்லாமல் சினிமா துறையில் நுழைஞ்சவங்க சமந்தா. இவங்க மாஸ்கோவின் காவேரி மூவி மூலமாக தமிழில் அறிமுகமானாலும் இந்த மூவி சரியாக ஓடலைன்னு தான் சொல்லணும். பின்பு தன்னோட கடின உழைப்பால் தெலுங்கு சினிமாவில் அறிமுகமாகி பிரபலமாக உயர்ந்தவர் சமந்தா. பிரபல நடிகரான நாக சைத்தன்யாவின் மகன் நாகார்ஜுனுடன் மனம், மஜ்லி போன்ற மூவியில் நடித்தாங்க. நடிக்கும்போதே இருவரும் காதலித்து பின் பேரண்ட்ஸ் சம்மதத்தோட டூ தௌசண்ட் செவன்டீனில் திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் மேரேஜுக்கு அப்புறமும் சமந்தா கிளாமர் ரோலில் தொடர்ந்து நடிச்சிட்டு வந்தனால இருவரும் பிரிந்து விட்டதாக சினிமா வட்டாரத்தில் பேசப்பட்டது. இப்படி இருக்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் இருவரும் விவாகரத்தும் வாங்கிக்கிட்டாங்க. இந்நிலையில் சமந்தா நாகசைத்தன்யாவை திருமணம் செய்து விவாகரத்து செய்த ரீசனே அவரிடமிருந்து பெரும் தொகையை ஜீவனாம்சமாக வாங்கத்தான் என பல ஊடகங்களில் பேசப்பட்டு வந்தது. ஆனால் சமந்தா, அட போங்கடா, உங்கள் காசு பத்து பைசா கூட எனக்கு வேண்டாம் என்று சொல்லி கெத்து காட்டி தன் உழைப்பால் மட்டுமே உயர்ந்தவர். அதன் பின்பு அவருக்கு ஏற்பட்ட தசை சுழற்சி நோயினால் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியிருந்தார். அது சம்பந்தமான வீடியோக்களும் இணையதளத்தில் வைரலாக பரவி வந்தன. இந்நிலையில் நடிகர் நாகசைத்தன்யாவும் நடிகை சோபிதாவும் டேட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் கோவாவில் லிவிங் லைஃப்பில் இருக்காங்கன்னு ஃபோட்டோஸ் இணையதளத்தில் பரவிட்டு வந்தது. ஆனால் இருவருமே இந்த நியூஸை ஃபேக்குன்னு சொல்லி மறுத்துட்டு வந்தாங்க. இப்படி இருக்க நாகசைத்தன்யாவின் அப்பா நடிகர் நாகார்ஜுன் நாகசைத்தன்யா மற்றும் சோபிதாவிற்கு என்கேஜ்மெண்ட் முடிந்துவிட்டது என்று கூறி இரண்டு பேரோட என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோவை ஷேர் பண்ணி சோபிதாவை எங்கள் குடும்பத்தில் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று போஸ்ட் பண்ணி அவங்களோட என்கேஜ்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்நிலையில் சமந்தாவோட ஃபேன்ஸ் எல்லாரும் சமந்தா கிளாமராக நடித்ததுனால தானே அவரை விவாகரத்து பண்ணினீங்க, இப்போ இந்த சோபிதா அவரை விடவும் கிளாமராக நடிச்சிட்டு இருக்காங்க, அவங்கள மட்டும் உங்கள் ஃபேமிலி எப்படி welcome பண்ணலான்னு சோசியல் மீடியாக்களில் பல்வேறு ஆர்குமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேலும் நாகசைத்தன்யா மற்றும் சமந்தாவோட ஓல்டு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை வைரலாக போஸ்ட் பண்ணிட்டும் இருக்காங்க. இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.